பெட்டி கடை வச்சுருக்கீங்களா நீங்கள்? பா சூதானமாக இருந்துக்கிறணும். இனிமேல் உங்கள் கடையில் வந்து சாராயம் குடிக்கிற டம்ளரோ பத்து ரூபா தண்ணி கேனோ விற்கவே கூடாது. அப்படி விற்றீங்கன்னா காவல்துறை உங்களை கைது பண்ண வாய்ப்பு இருக்குது. உடனே திமுக வந்து திருந்திட்டாங்க அப்படின்னு மட்டும் நினச்சிடவே வேணாம். தூத்துக்குடி மாவட்டம் சாயல்குடி அப்படின்ற பகுதியில் திமுக உடன்பிறப்பு ஒருத்தவர் வந்து டாஸ்மாக் பாரை லீஸுக்கு எடுத்திருக்காப்புல. லீஸுக்கு எடுத்தவருக்கு வருமானமே இல்லை, ஆளே வரல. என்னடா அப்படின்னு யோசித்து பார்க்கும்போது பக்கத்தில் சில பெட்டி கடைகள்லாம் இருந்திருக்கு அந்த பாரை ஒட்டி. அந்த பெட்டி கடையில் கிளாஸ் தண்ணிலாம் விற்றுருக்காங்க. ஏன் இவங்க சாராயம் வாங்குறவன் என்ன செஞ்சு விட்டியா, பார்க்குள்ளே போனால் விலை அதிகமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கிளாஸ் தண்ணியை வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்திருப்பான் போல். இது வந்து திமுகவுக்கு பொறுக்காதுல. உடனே காவல்துறை ஏவி அந்த பெட்டி கடையில் வந்து கிளாஸ் தண்ணிலாம் விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மிரட்டுங்க அப்படின்னு பத்தஞ்சா தூக்கி போட்டார். அந்த காவல்துறையும் போய் அவங்கள மிரட்டி இருக்கு. அதே வெக்கக்கேடான விஷயம். புனிதமான காவல்துறை அதிகாரிகள் அவர்களே, பான் மசாலா குட்காவை தடை பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? எத்தனை கடையில் கணேசு போயலை ஹான்ஸ் விற்கிறான், அதெல்லாம் போய் பிடிச்சிருக்கீங்களா? ஸ்கூல் படிக்கிறவன் காலேஜ் படிக்கிறவன் கெட்டு ஒளிறியான் அந்த கூல் லிப்னால. அதை உங்களால் போய் கண்டுபிடிச்சி பிடிக்க முடிஞ்சா? காசு கொடுத்தேன்னு சொல்லி எதை வேணால் செய்யலாமா?